அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவின் கீழ் வெனிசுவேலாவின் ராணுவ தளங்கள் மீது அமெரிக்க படை சனிக்கிழமை தாக்குதலை மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் மொத்தமாக நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. வெனிசுவேலாவின் ராணுவ தளங்கள் மீது அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலின் பின்னர் வெனிசுவேலாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பின்னர் வெனிசுவேலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்து அமெரிக்காவுக்கு அழைத்துச் செல்வதாகவும் வெனிசுவேலாவில் பாதுகாப்பான நிர்வாகம் உறுதிப்படுத்தப்படும் வரை அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் Venezuela இருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump சமூக வலைதளங்களில் தெரிவித்திருந்தார். Venezuela ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க ராணுவத்திற்கு சொந்தமான கப்பலில் தடுத்து வைக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு அழைத்துச் செல்லப்படும் புகைப்படத்தையும் அமெரிக்க ஜனாதிபதி தனது ட்ரூத் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதியாக donaldtrump கடந்த வருடம் பதவியேற்றதன் பின்னர் அமெரிக்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாடுகளான கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளையும் தமது மாநிலமாக அங்கீகரிப்பதற்கு முயற்சி மேற்கொண்டார். இதற்கு காரணம் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் அமெரிக்காவுக்கு தீங்கான செயற்பாடுகள் நிகழ்வதாகவே அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். Venezuela மற்றும் மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவின் கீழ் சனிக்கிழமை தென் அமெரிக்காவின் வடமுனையில் இருக்கக்கூடிய வெனிசுவேலாவின் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவி அமெரிக்காவுக்கு சிறை கைதிகளாக அழைத்துச் செல்லப்பட்டனர். தென் அமெரிக்க நாடான வெனிசுவேலாவை பொறுத்தமட்டில் எண்ணெய் வளமிக்க ஒரு நாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிக்கையின்படி உலகத்தில் வெனிசுவேலாவிடமே முன்னூற்று மூன்று பில்லியன் பீப்பாய் எண்ணெய் இருப்பில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கு அடுத்ததாக Saudi Arabia, Iran, Canada, Iraq மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் எண்ணெய் இருப்புகளை அதிகமாக வைத்திருக்கும் நாடுகளாக காணப்படுகின்றன. எண்ணெய் இருப்பை அதிகம் வைத்திருக்கக்கூடிய வெனிசுவேலாவை பொறுத்தமட்டில் வர்த்தக ரீதியில் பின்னடைவை சந்தித்து பொருளாதாரத்திலும் மிக மோசமான நிலைமையை கடந்த இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக அனுபவித்து வருகின்றது. இதற்கு முக்கிய காரணம் வெனிசுவேலாவின் அரசியல் நிர்வாகத்தின் சீர்கேடு என தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுவேலாவின் அரசியல் செயற்பாடுகளுக்கு உலக நாடுகளும் அன்று முதல் எதிர்ப்பையே வெளியிட்டு வந்திருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதிமூன்று வரை ஹியூகோ சாவஸ் வெனிசுலாவின் ஜனாதிபதியாக பணியாற்றியிருந்தார். அவருடைய காலத்திலும் சரி, அதன் பின்னர் நிக்கோலஸ் மதுரோவினுடைய தலைமையிலான அரசியலும் சரி, சர்வாதிகாரமிக்க அரசியல் பயணமாகவே தொடர்ந்திருந்தது. ஆரம்ப நாட்களில் ஒரு பேருந்து ஓட்டுநராக இருந்து தொழிற்சங்க தலைவராக மாறி பின்னர் அரசியலுக்குள் நுழைந்து இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் வெனிசுவேலாவின் ஜனாதிபதியாக பதவி வகித்த நிக்கோலஸ் மதுரோவினுடைய அரசியல் கட்சியே வெனிசுவேலாவின் நீதித்துறை மற்றும் தேர்தல் ஆணையத்தினுடைய அத்தனை செயற்பாடுகளையும் தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலிலும் நிக்கோலஸ் மதுரோ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அது எதிர்க்கட்சியினுடைய வெற்றியே மாற்றி எழுதப்பட்டதாக குற்றங்கள் சுமத்தப்பட்டிருந்தன. பிரதான எதிர்க்கட்சியின் தலைவராக இருந்த மரியா கொரினா மாச்சோடோவை தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடையை ஏற்படுத்தியிருந்தார்கள். சர்வாதிகாரத்தில் இருந்த ஜனநாயகத்தில் ஒரு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அவர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அவருடைய போராட்டத்தின் பலனாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அமைதிக்கான நோபல் பரிசும் அவருக்கு வழங்கப்பட்டது. இருந்த போதிலும் மச்சோடோவை பொறுத்தமட்டில் Venezuela வின் தேர்தலிலே போட்டியிடுவதற்கான தடை பிறப்பிக்கப்பட்டது. இதற்கிடையில் அமெரிக்கா Venezuela வின் ஜனாதிபதியான நிக்கோலஸ் மதுரோவை பதவி விட்டு விலகி Venezuela வை விட்டு வெளியேறுமாறு பல சந்தர்ப்பங்களில் எச்சரிக்கையை விடுத்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கு பின்னர் Venezuela வின் போதைப்பொருள் கடத்தல் குழுக்களுக்கு எதிராக Trump அரசாங்கம் தொடர்ச்சியாக எச்சரிக்கையை விடுத்து வந்தது. அது மாத்திரமல்ல, கரிபியன் கடல் மற்றும் கிழக்கு பசிபிக் கடல் பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட படகுகள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. நூற்றுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கொக்கைன் உற்பத்தி என்று பலவற்றுக்கு உடந்தையாக இருப்பதாகவே Venezuela வின் ஜனாதிபதியான நிக்கோலஸ் மதுரோ மீது அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump உள்ளிட்ட அரசாங்கம் குற்றம் சுமத்தி வந்தது. இதற்கிடையில் கடந்த சனிக்கிழமைக்கு முன்னதாக, அதாவது வெள்ளிக்கிழமை, Venezuela வின் ஜனாதிபதியின் மாளிகையில் சீன நாட்டைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் Venezuela வின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை சந்தித்து பேசியதான செய்திகளும் வெளியாகியிருந்தன. இதனை Venezuela வின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ உறுதிப்படுத்தி சில மணி நேரங்களுக்கு பின்னர் சனிக்கிழமை அதிகாலை வேளையிலே அமெரிக்க படையானது Venezuela வின் ராணுவ தளங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்து அமெரிக்காவுக்கு அழைத்துச் சென்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிரடியான இந்த செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பை வெளியிட்டு உலக நாடுகளினுடைய அரசியல் தலைவர்கள் மற்றும் ஐக்கிய நாடுகளினுடைய அதிகாரிகளும் தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரான செயற்பாடாக இது கருதப்படுவதாகவே சீனா மற்றும் ரஷ்யா, வடகொரியா உள்ளிட்ட நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. இந்தியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளும் இதனை கண்டித்திருக்கின்றன. Trump அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடு போதைப் பொருள் உள்ளிட்ட காரணங்கள் அல்ல, எண்ணெய் உற்பத்தி மற்றும் வர்த்தகம் தொடர்பிலானவை என்றும் பலரும் தமது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். ஆம், Venezuela வை பொறுத்தமட்டில் எண்ணெய் இருப்பு அதிகம் இருக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் கூட எண்ணெய் ஏற்றுமதியில் பின்தங்கியே காணப்படுகின்றது. அமெரிக்கா Venezuela வுக்கு பொருளாதார தடையை விதித்திருந்தது. Venezuela வினுடைய பொருளாதார சிக்கல் காரணங்களால் சீனாவிடம் மிக பெரும் தொகையை Venezuela கடனாக பெற்றுக்கொண்டது. அந்த கடனை ஈடு செய்வதற்காக சீனாவுக்கு கச்சா எண்ணெயை Venezuela ஏற்றுமதி செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் Venezuela வின் வீழ்ச்சியடைந்த பெட்ரோலிய தொழில்துறை மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை அமெரிக்கா நிறுவனத்தினூடாக கட்டி எழுப்புவதற்கு ஜனாதிபதி donaldtrump திட்டம் வகித்திருப்பதாக இன்று ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அமெரிக்க நிறுவனங்களினுடைய முதலீடு மற்றும் அவர்களுடைய செயற்பாடுகளினால் வெனிசுவேலாவினுடைய பெட்ரோலிய தொழில்துறை வளர்ச்சி அடைந்து அந்த நாட்டுக்கு வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும் எனவும் donaldtrump தெரிவித்திருக்கின்றார். அரசியல் ரீதியில் Venezuela சீரான பாதையை சந்திக்கும் வரை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் Venezuela இருக்கும் எனவும் donaldtrump தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாட்டுக்கு எதிராக அமெரிக்காவின் நியூயார்க்கிலும் கூட போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. இருந்த போதிலும் வெனிசுலாவின் மக்கள் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய செயற்பாட்டுக்கு ஆதரவு தெரிவித்து, அதாவது வெனிசுலாவினுடைய ஜனாதிபதியாக இருந்த நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்ததற்கு மகிழ்ச்சி தெரிவித்தும் கொண்டாடியிருந்தார்கள். வெனிசுலாவினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மரியா கொரினா மச்சாடோ தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதியை நிக்கோலஸ் மதுரோவினுடைய சர்வாதிகார ஆட்சியினால் இழந்திருந்தார். இருந்த போதிலும் போராட்டங்களுக்கு மத்தியில் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கடந்த வருடம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் தனது அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதியினுடைய இந்த செயற்பாடு, குறிப்பாக நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டமை வெனிசுலாவினுடைய வளர்ச்சி மிக்க பாதையின் சிறந்த பொற்காலமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். Venezuela மக்களுக்கு பல நாடுகளின் குடிமக்களுக்கும் எதிராக இழைக்கப்பட்ட கொடூரமான குற்றங்களுக்கு நிக்கோலஸ் மதுரோவுக்கு எதிராக சர்வதேச நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு Venezuela மக்களே சுதந்திரத்திற்கான நேரம் வந்துவிட்டது எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் வெனிசுலாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினால் இடைக்கால அரசாங்கத்தினுடைய தலைவராக வெனிசுலாவின் உப ஜனாதிபதி டெல்சி ராட்ரிகஸ் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். வெனிசுலாவினுடைய ஜனாதிபதிக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை இனி தொடருமாக இருந்தால் வேறு யாருக்கு ஏற்படும் என்ற கேள்வியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் எழுப்பப்பட்டது. அப்பொழுது அவர் கூறியது, கொலம்பிய நாட்டை அவர் எச்சரித்திருந்தார். இதற்கு காரணம் போதைப்பொருள் கடத்தலே.